கம்மி. டேய் தம்பி, குழந்தை எந்திரி ராசா, 8 மணி ஆயிடுச்சுடா, சீக்கிரம் எந்திரிச்சு வா. அந்த வீணா போனவனே எழுப்பி விடு. தம்பி ராஜா, வீட்டுல ஒண்ணு இருந்தா ஒண்ணு இல்ல, ஒரு 2000 ரூபாய் எங்கிருந்தாவது லவட்டி கொண்டாந்துரு. டேய், இன்னைக்கு மட்டும் நீங்க காசு கொண்டு வரலன்னா நாளையில இருந்து சோறும் கிடையாது, வீட்டுல இடமும் கிடையாது. என்ன சொல்றது புரியுதா? ஐயோ, ஏ பாப்பா பாப்பா பாப்பா, அவசரத்துல நான் குறைச்சு சொல்லிட்டேன்டா. 3000 ரூபாய் தேவைப்படுதுடா. பொம்பளை ஒருத்தர் நான் தனியா இருக்கும் போது கடன்காரன் வந்துக்கிட்டா என்னடா சொல்றது? குடிக்கிறதுக்கு மட்டும் ஒரு காசு கிடைக்குதுல்ல, அப்புறம் என்ன? சீக்கிரம் ஆகட்டும். ஐயோ ராஜா, ஒரு 2000 ரூபாய் குறைஞ்சு போச்சுடா. ஒரு 5000. வயரை கட்டிட்டான், வயரை எடுத்துட்டான். வாடா வாடா வாடா, தோசையில மண்ணை போட்டு தரேன்டா, வாடா.
ஐயோ அத்தா, எந்திரி.
ஏன்பா தூங்கிட்டு இருக்கும்போது ஏன்பா இப்படி கத்துற?
காலங்காத்தால உங்க அக்கா கத்துது, வீட்டில் ஒன்று இருந்தா ஒன்று இல்லையா? 2000 ரூபாய் பணம் வேணுமா? இன்னும் கொஞ்ச நேரம் விட்டா 5000 ரூபாய் கேட்கும்.
ஐயய்ய, எப்போ பார்த்தாலும் கடன் கடன் கடன். 24 மணி நேரம் காசு தானே. இந்த தொல்லை நம்மளை விட்டு எப்போ ஒழியும்?
முதல்ல 2000 ரூபாய்க்கு வழியை பாரு. தம்பி இருட்டா இருக்குல்ல, கல்ரேத்து நாப்பா. வணக்கம் மேலத்தாளம்.
மேலத்தல மிஸ்டர் ஈரா சரவணன், என்ன ஞாபகம் இருக்கா?
உங்க வாய்ஸை வச்சு பார்க்கும்போது மேடம் கிசு கிசு கீதா தானே நீங்க?
ம்.
போங்க மேடம், நான் உங்களுக்கு எத்தனை SMS அனுப்பிச்சிருக்கேன். நான் கேட்ட பாட்டு நீங்க ஒரு வாட்டி கூட போட்டது கிடையாது தெரியுமா?
ஹலோ, நான் எம்ஜிஆர் ஸ்கூல் அம்மன் பேசுறேன்.
ஓ பத்திரகாளி மேடமா, எப்படி இருக்கீங்க மேடம்? சொல்லுங்க, என்ன விஷயம்?
நீங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணீங்கல்ல,
ஆமா,
பதிலுக்கு நானும் உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணலான் இருக்கேன்.
பண்ணுங்க மேடம்.
என் ஃப்ரெண்டு சாந்தி, அவளுக்கு அர்ஜென்ட்டா மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. இன்னும் 4 டேஸ்ல கல்யாணம். இந்த கல்யாணத்துக்கு நீங்க வெட்டிங் பிளான் பண்ண முடியுமா?
என்ன மேடம் இப்படி கேட்டீங்க? 4 மணி நேரத்துல 4 கல்யாணம் பண்ணுவோம். 4 நாள் பட்டே விட மாட்டோமா?
ஓகே சரவணன், உங்களே வெட்டிங் பிளானரை ஃபிக்ஸ் பண்றேன்.
Okay madam, okay. S அண்ணே, இந்தாங்க லெட்டர் எடுத்துக்கோங்க.
எதுக்கு?
புது கான்ட்ராக்ட் வச்சிருக்குண்ணே, எடுத்துக்கோங்கண்ணா.
அப்படியா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆ
அப்ப நம்ம பணமெல்லாம் வந்துடும்.
அப்படியே ஒரு 50,000 ரூபாய் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கான்ட்ராக்ட் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிடும். மொத்தமா வாங்கிக்கோங்க. என்னண்ணா அப்படி பாக்குறீங்க? சின்ன மீனை போட்டதுன்னா பெரிய மீனை பிடிக்க முடியும். என்னென்னா பாத்துருக்கீங்க, லட்டை சாப்பிடுங்க. அது மட்டுமா, பிசினஸ்க்கு பிசினஸ் இருந்து மட்டும் அரிசி வேணுண்ணே, அதையும் அக்கௌண்ட் எழுதிக்காங்க. அண்ணா சந்தோஷமா சாப்பிடுங்கண்ணே. சாயங்காலம் வந்து லோடு எடுத்துக்கிறேன்.
சரவணா, இதான் கடைசி. இந்த கல்யாண கான்ட்ராக்ட் முடிஞ்ச உடனே மொத்த பணத்தை நீ செட்டில் பண்ணல, அசிங்கப்படுத்திடுவோம் பாத்துக்க.
என்னென்ன இப்படி சொல்லிட்ட? இந்த கான்ட்ராக்ட் நல்லபடியாக முடிச்சு வர பணத்துல கடன் எல்லாத்தையும் அடைச்சு நிம்மதியா இருக்கிறதுக்காக தானே இவ்வளோ கஷ்டப்படுறேன். நம்பி கொடுண்ணே, பணம் எங்கேயும் போகாது. ரொம்ப நன்றிண்ணே.
வாங்க வாங்க வாங்க.
சரி இரு, நான் போய் பாக்குறேன். என்னத்தான் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? லைட் விட்டு விட்டு எரியுதாமே.
அட மாப்பிள்ள, இந்த மண்டபத்தில் கரண்ட் வீக்கு, அதனால விட்டு விட்டு எரியுது.
சரி சாப்பிட்டீங்களா?
நல்ல வேலை ஞாபகப்படுத்துறேன், நான் போய் சாப்பிட்டுறேன்.
போங்க போங்க, வந்த வேலையை பாருங்க. அதை குடுத்துட்டு போங்க.
ஆ, லைன் மாற்றி கொடுத்துரு.
சாப்பிட்ற வேலையாவது உருப்படியா பண்ணுங்க.
கோபால்ண்ணே, இந்த சாமந்தி கட்டு எடுத்து போடுங்க.
இந்த ராஜா புடி.
என்ன சும்மா உட்காந்துருக்கீங்க? வாசி தானே வந்திருக்கீங்க?
ஆமா.
அப்ப வாசிங்க. எங்க சாமி எல்லாம் யாரையும் காணோம்.
அவா பிரகாரம் சுத்தின்னு இருக்கா.
அப்ப நீ ரெடி தானே? இரு வரேன். ஓ மேடம், இங்கதான் இருக்கீங்களா? அப்ப நீங்க ரெடி தான். அந்த ஐயர் தான் லேட்டு. அந்த ஐயரை கத்துனா தான் வேலை நடக்குதுங்க. யோ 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 ஐயரே, சீக்கிரமா ஆரம்பியா. ஐயோ டைம் ஆகுதியா, பாவம் மேடம் நிக்கிறாங்களே.
இதோ முடிச்சாச்சு, ஆரம்பிச்சுடுறேன்.
இந்த காலேஜ்லயா நீ ஐயருக்கு படிச்ச? லேடிஸை வெயிட் பண்ண வைக்கிற?
ஏய், இங்க வா.
ஹலோ, யாருங்க? ஆமாங்க, மேலதால ஓனர் தான். ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க மேடம். ஆ மேடம், இப்போ சொல்லுங்க மேடம். உள்ள சிக்னல் இல்ல
என்ன சரவணா, ஏன் இவ்வளவு நேரம்?
மேடம். தோஷங்களுக்கு இருந்தா சும்மாவா? ஐயர் வரணும், மந்திரம் சொல்லணும், எவ்வளவு வேலை இருக்குது உங்களுக்கு தெரியல மேடம்.
தெரியும் சரவணா.
நீங்க ஏன் மேடம் பத்திரப்படுறீங்க? இந்த சரவண நம்பி எவ்வளவு பெரிய பொறுப்பு படிச்சிருக்கீங்க. சோழ விட்டுருவோனா? டைத்துக்கு அங்க இருப்போம் மேடம். மிஸ் ஆச்சு இந்த வெட்டிங் பிளானிங் தொழிலே விட்டுருவான் இந்த சரவணன்.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், சீக்கிரம் வா, முகூர்த்தத்துக்கு நேரம் ஆயிடுச்சுல, இங்க எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
வந்துடுறேன் madam. Okay okay madam, bye madam.
என்ன இது? தாலி. இதை நான் பண்ணி வச்சேன்னா சரவணன் என்ன கொன்னுடுவான்.
இப்போ நீங்க இந்த கல்யாணத்தை முடிக்காம போனீங்கன்னா நாங்களும் உங்களை கொன்னுடுவோம்.
கெட்டி மேளம், கெட்டி மேளம்.
மாங்கல்யம் தந்து நானே மம ஜீவன ஹேத்துனா கண்டே பத்னாமி சுகேத்வம் ஜெயவ சதத.
அத்தான்
முகூர்த்த நேரம் நெருங்கிருச்சு, எப்போ வர போறீங்க?
மோசம் போயிட்டோம் அத்தான், மோசம் போயிட்டோம்.
என்னாச்சு?
இங்க இந்த பொண்ணுக்கும் வேற ஒரு பையனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இந்த பொண்ணு நம்ம நல்லா காயாச்சிட்டா.
பொண்ணுக்கு வேற கல்யாணம் பண்ணி வச்சிட்டியா?
ஏய்
சார் அடிக்காதீங்க சார், நான் இல்ல சார், சார் அது என் கூட வந்தோம் சார், சார் நான் என்ன அடிக்காதீங்க சார். ஐயோ அப்பா, நல்ல வேலை தப்பிச்சோம்.
டேய், அவன் பொருள் ஒண்ணு கூட இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் உடைச்சேரிக்கடா, எல்லாத்தையும் உடைச்சேரிக்கடா, எல்லாத்தையும் உடைச்சேரிக்கடா.
ஏன் அத்தான் எல்லாத்தையுமே வச்சிட்டாங்க, டியூப்லைட்டை கூட விட்டு வைக்கலையா?
ஆமா, ஒரு குண்டு பல்பு கூட விட்டு வைக்கல. பிரதர் எவ்வளவு வேணாலும் கேளு, நான் டபுளா தர்றேன்.
ஆளை விடுங்கடா சாமி.
போயிட்டான் rascal.
Royal real estate Marudanthagam, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
அதெல்லாம் எந்த போர்ட்ல இருக்குது? ராயல் மகளிர் விடுதி. அவன் இங்கதான் இருக்கிறா. ஆத்தா ஏய் தேவா, ஹெல்ப் பண்றேன்னு ஆப்பு வைக்கிறியா?
கடங்கார தேவி வெளியே வாடி.
உன்னால் எனக்கு 5 லட்சம் ரூபாய் நஷ்டமாச்சு. நடு தெருல நிக்கிறேன்டி, நல்லா இருப்பியா? வாடி வாடி வாடி. எனக்கு பயந்து உள்ள உட்காந்துருக்கிறியா?
ஏய் தேவா, அந்த கல்யாண பார்ட்டிங்கடி குடிச்சிட்டு வந்து அசிங்க அசிங்கமா கத்துறானுங்க.
நான் உள்ள வந்தா நாராசமாயிடும். எவ்வளவு பெரிய ரவுடின்னு தெரியுமா?
மேம் வந்து என்ன கேக்குறாங்க கேளு.
அவ்வளவுதான், பெஜாராயிடும்.
கேக்குதா?
ஒழுங்கா வந்துரு, என் பைசாவை குத்துரு, இல்ல பிச்சிருவ பிச்சி.
காதுல வாங்க முடியல. மேம் போலீஸ்க்கு போன் பண்ண போறாங்களா? நீ ஏன் பயப்படுற? வா, நம்மளே போய் கேப்போம். என்ன பேச்சு பேசுறானுங்க
தம்பி,
அண்ணா
அங்க பார்.
சொல்லுங்கண்ணா.
தேவகின்றது யாரு?
கிழங்கேரி,
ம்
அவங்க எங்க இருக்காங்க?
அத நீங்க தான் சொல்லணும்.
ஆ கரெக்டு. மாப்பிள்ள ஸ்டாப் பண்ணு.
ஐயோ,
நான் சொன்ன உடனே மாப்பிள்ள அப்படியே நிப்பாட்டுவான்.
ஏன்பா கடன் கேக்குற நேரமா இது?
என்ன சார் இது? எங்க வீட்டுக்கு வந்து ஒரு சேட்டு மிட் நைட் 1 மணிக்கு கதவை தட்டுறான் சார். இப்போ என்ன சார் டைம்?
மணி 12 ஆறுது.
ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னால் வந்திருக்கிறோம்ல, கேட்போம்ல.
சந்தோஷப்படு.
அடி பத்துவோம் சார்.
இப்ப வந்து பாடி, நீ அச்சதெல்லாம் வெளிக்காயம்.
இருங்கடா வர.
நாங்க திருப்பி அடிச்சா
அத்தான் ஏன் டபுள் மீனிங்ல பேசுறீங்க?
மாப்பிள்ள நான் பேசுறது எல்லாமே சிங்கிள் மீனிங் தான், நீங்க தான் டபுள் மீனிங் நினைச்சிட்டு இருக்கிறீங்க.
ஹலோ, உங்களுக்கு யார் வேணும்?
நாங்க ஒன்னும் அவ்வளவு சீப்பான ஆள் கிடையாது. தேவகின்னு ஒரு கடங்காரி, எங்களுக்கு பணம் தரணும். வாசல்
சரி வாங்க, உள்ள போய் பேசலாம் வாங்க.
நீங்க யாருன்னு கொஞ்சம் நான் தெரிஞ்சுக்கலாமா?
தேவகி நான் தான்.
நீங்க அந்த ஜாடையில் இருக்கும் போதே நான் சந்தேகப்பட்டேன். இருந்தாலும் உங்க கூட நான் வர்றதுக்கு தயாரா இல்லை.
கடங்காரி பட்ட பகலே மோசம் பண்ணவ, நடுராத்திரில நாசம் பண்ணிட்டேன்னா நெவர்.
இதுதான் டபுள் மீனிங்.
ஏய் ஏன்டா கத்துற? அதான் வந்துட்டேன்ல, அப்புறம் என்ன உனக்கு பிரச்சனை?
அப்படி கேளு. ஒன்னு பணம் வேணும், இல்லாட்டி சபாஷ்.
பணம் தான் வேணும். ஓ, ஒரு விரல விஷிலா நான் 2 விரல் அடிப்பேன்.
அடே
Start music.
ஐயோ அதான் இரு வந்துட்டேன்.
எங்க அடிபட்டுருக்கோ?
முன்னாடி அடிக்கிறாங்க ராட்சசிங்க.
ஹலோ, கதவு திறங்க. ஹலோ
டேய், அறிவு கட்ட முண்டங்களா, கதவை தட்டுறாங்கடா.
என்னக்கா
ஐயோ,
மாப்பிள்ள, கதவை யாரோ தட்டுறாங்க. கடங்காரன் வந்துட்டான் போல இருக்கு. எகிரு எகிரு, சீக்கிரமா எகிரு.
ஹலோ, நான் தேவிக்கு வந்திருக்கேன், திறங்க.
வா உள்ள வா, உனக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன்.
அப்படியா?
எவ்வளவு சந்தோஷமா இருக்கு நீ வந்தது தெரியுமா? பாவம் என் பையன் இங்க கடனை வாங்கி அங்க கடனை வாங்கி கடைசியில வேற வழியே இல்லாம வீட்டு பத்திரத்தை அடகு வச்சு ஒரு தொழில் பண்ணலான்னு பார்த்தா அதுல மொத்தமா மண்ணள்ளி போட்டுட்டு எவ்வளவு தைரியம் இருந்தா என் வீட்டுக்குள்ளே வந்து நிப்பேங்கிறேன்.
நீங்க தானே உள்ள கூட்டிட்டு வந்தீங்க? ஆ,
அவ்வளவு தைரியமா பேசுற நீ? பார், நான் இந்த ஏரியாலே பயங்கரமான ரவுடி. கோவம் வந்து அப்படியே குறவலை கடிச்சு துப்பிடுவேன். ஏய் கோவாலு, போய் கதவை சாத்து, எடுத்து வைக்கிறேன்.
அக்கா சொல்லுக்கா, நீ ஆயுதத்தை எடுத்து வை.
ஏய் இருடி, ஆயுதத்தை எடுத்துட்டு வரேன்.
இல்லம்மா,
இன்னைக்கு காலை உடைச்ச அடி.
மா இருமா, என்னது கத்திட்டு இருக்க? நான் பாத்துக்கிறேன்.
ஆமா பெருசா மறுபடியும் போய் அடிய வாங்கு.
ஏய், எதுக்கு வந்திருக்க?
உங்ககிட்ட சாரி கேட்டுட்டு போலான்னு தான் வந்தேன்.
உருப்படியா நீ?
Cool down.
நடு தெருவுல நிக்கிறேன்டி. அத்தான் வாசிங்க.
மாப்பிள, புல்லா தமிழ்ல இருக்கு, நீங்களே வாசிங்க.
வேலை பார்த்த வகையில் வர வேண்டியது ஒரு 2.5 லட்சம்.
தூண்டா
ஆசைப்பட்டு வாங்கின பொருட்கள் நாசப்பட்டு போனதுக்கு ஒரு 2 லட்சம்.
போறண்டா.
இந்த அதிர்ச்சியை தாங்க முடியாம மயக்கம் போட்டு விழுந்து செத்து பொழைச்சு எங்க அம்மாக்கான ஹாஸ்பிட்டல் செலவு ஒரு 1 லட்சம். அத்தான் உங்க மேட்ரு மேல காட்டுங்க, மேல பார்த்தாலே தெரியும் கீழே என்ன சேதாரன்னு.
அப்பா டவுனா? சைட்ல பார், பேக்ல பார். மாப்பிள இதுக்கு மேல குனிய முடியல, நீயே சொல்லு.
ஹலோ, இந்த மேட்ரு வெக்கப்படுற மேட்ரு இல்லம்மா, வேதனைப்படுற மேட்ரு. இதுக்கு ஒரு 1 லட்சம்.
மாப்பிள சுத்தி சுத்தி அடிச்சிருக்காங்க, கொஞ்சம் கூட சொல்லுங்க.
சரி சரி, இதுக்கு ஒரு 1.5 லட்சம். மொத்தம் 8 லட்சம்.